ஹாய்ங்க, பசங்களை ஸ்கூலில் விடுறதுக்கு காலையில் நானும் போயிருந்தேன். முகிலை ஸ்கூலில் சேர்த்து இப்போ ஒரு ஆறு மாதம் இருக்குங்க. ஆரம்பத்தில் முகில் மேலே நிறைய கம்ப்ளைண்ட்டு, ரொம்ப சேட்டை பண்ணுறான், சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், ஒழுங்காக கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கவே மாட்டேங்கிறான்னு அவங்க டீச்சர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, முகில் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டான்னு. இந்த வார்த்தையை கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இதுக்கு காரணம் வந்து என்னோடய ஃபோட்டோ, முகில் டீச்சரோட ஃபோட்டோ தான். நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்கன்னா அவங்க டீச்சர் சொன்னாங்கனாலே போதும்ல, நமக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல. அந்த சந்தோஷத்தோடு தான் நாங்கள் அப்படியே மீன் மார்க்கெட்டுக்கு வந்தோம். கெடாங்கில் இருக்கிற மீன் மார்க்கெட்டுக்கு தான் வந்தோம். காலையில் ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டோம். இருந்தாலுமே அவ்வளோ மீன் கடை கிடந்ததுங்க. கடை நிறைய போட்டிருந்தாங்க. நாங்கள் என்ன மீன் வாங்கினோன்னா மத்தி மீனும் ப்ரானும் தான் வாங்கினோம். ரேட்டுமே ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அந்த மத்தி மீனும் ஒரு கிலோ மூணு டாலர்னு கொடுத்தாங்க. அப்புறம் இந்த ப்ரானுமே ஒரு கிலோ ஆறு டாலர்னு கொடுத்தாங்க. நம்ம ஊர் மாதிரி கொசுரெல்லாம் அள்ளி போட்டாங்க. அப்புறம் மீனெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. காலையில் போட்டிருந்த ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன்ல, இன்ஸ்டாகிராமில் ஒருத்தவங்க வந்து பேட் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு, அப்புறம் அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்து ஒரு வீடியோ போட்ட உடனே அவங்க போட்ட எல்லா கமெண்டையும் அவங்களே டெலீட் பண்ணிட்டாங்கங்க. நான் அவங்கள பிளாக் பண்ணவே இல்லை. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம அமைதியாக போனோம்னு வைங்களேன், சில பேரெல்லாம் நம்மளை இன்னும் இவங்களை வந்து ஏதாவது பேசுவோம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதே நம்ம கொஞ்சம் ஹார்ஷாக அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்து வீடியோ போட்ட உடனே அப்போ அவங்களுக்கே நம்ம பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சிருச்சு போல். அதனால தான் அவங்க போட்ட கமெண்ட் எல்லாத்தையுமே வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, எல்லாமே நல்லதுக்கு தான் நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். வாங்கிட்டு வந்த மீனை வந்து குழம்பு வச்சாச்சு. மீன் கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணேன். அப்புறம் அந்த ப்ரானை வந்து தொக்கு மாதிரி பண்ணேங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு இந்த மாதிரி ப்ரான் தொக்கை சோறோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட ரெசிபி எல்லாமே லாங் வீடியோக்காக எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. Bye bye.